Hello friends, welcomes to Ayan's garden. நாம் இன்றைக்கி எங்கள் தோட்டத்தில் எத்தனை வகை ரோஜா செடிகள் இருக்குதுன்னு பார்ப்போம் பாருங்கள். மொத்தம் 44 வகை கலர்கள் இருக்குங்க என்கிட்ட ரோஜா செடிகள். அதெல்லாம் ஒன்று ஒன்றா என்னென்ன செடி இருக்குதுன்னு நான் காமிக்கிறேன் பாருங்கள். எத்தனை செடிகள்னு பாருங்கள். இது வந்து ஃபேண்டா கிரிகிரிங்க, ஃபேண்டா கலரு கிரிகிரி ரோஸு. இது வந்து அப்படி அழகாக நம்ம தோட்டத்தில் இந்த ஒரு செடி இருந்தாலே போதுங்க, கொத்து கொத்தாக அழகாக இருக்குங்க பார்க்குறதுக்கு. இந்த செடிகளை பாருங்கள், இது எவ்வளோ பூ பூத்துருக்குன்னு பாருங்களேன், கொத்து கொத்தாக இருக்குதுங்க. அவ்வளோ பூக்கள் பூக்கு. ஆனால் நம்ம தோட்டத்தில் பூவே இல்லைன்றே சொல்ல முடியாது, அந்த அளவுக்கு தினம் இதில் பூ இருந்துகிட்டே தான் இருக்குது. இதுக்கு பின்பக்கமாக இதே தொட்டியில் சேர்த்து ஒரு காஷ்மீரி ரோஸும் வச்சுருக்கேன். இங்கே பாருங்கள், உள்ளேயே அது இருக்குது. அதை வந்து ரீபாட் பண்ணி மாற்றி வேறு இதில் வைக்கணும். இது ரெண்டும் ஒன்றா வச்சதுனால அதோடைய வளர்ச்சி பத்தாமல் இருக்குங்க, அது தனியாக வைக்கணும். இது ரெண்டாவது இந்த கலர், இது அழகாக இருக்குங்க. ஸ்டார் ரோஸுன்னு சொல்கிறாங்க. கலர் அவ்வளோ அழகாக, இதில் பார்க்கையில கூட கலர் கொஞ்சம் பேடாக இருக்குது. ஆனால் நேரில் பார்க்கையில அவ்வளோ அழகாக கலர் பார்க்குறதுக்கு அவ்வளோ ஒரு அழகான கலராக இருக்குங்க. நம்ம தக்காளி பழ சிகப்புன்னு சொல்லுவோம்ல, அந்த மாதிரி கலருங்க. அவ்வளோ அழகாக இருக்குது பார்க்குறதுக்கு, அவ்வளோ அழகாக இருக்குங்க. அடுத்தது வந்து இது பட்டன் ரோஸு. இங்கே பாருங்கள், இந்த பட்டன் ரோஸ் அப்படியே மண்டி போயிருக்குது. நிறைய பூக்கள் பூக்குதுங்க. பட்டன் ரோஸ் நிறைய பூக்கள் பூக்குது, நிறைய பூத்துருக்குது பாருங்கள். இதை அத்தனையும் நான் ப்ரூன் பண்ணணுங்க. இதுக்கடுத்து இது வந்து எல்லோ கொடி ரோஸு. இன்னும் பூக்களை இப்போ தான் வாங்கி வச்சுருக்கேன். இது எல்லோ கலர் கொடி ரோஸு. இது வந்து ஆர்கிட் ரோஸுங்க, பிங்க் கலர் ஆர்கிட் ரோஸு. இது பிங்க் கலர் ஆர்கிட் ரோஸு. இது எல்லோ கலர் ஆர்கிட் ரோஸு. இது ஒரு கலர், என்ன கலர்னு தெரியல, கிரிகிரி ரோஸு தான், கிரிகிரி. இது எல்லோ. இது வந்து ஒயிட் பன்னீர் ரோஸுங்க. இதெல்லாம் பார்த்தா வாங்கி வச்சுருக்கேன். இன்னும் துளிர் அடிச்சிருக்குது, இன்னும் பூ பூக்களை. பூ பூத்ததுக்கப்புறம் நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இது வந்து ஆரஞ்சு பட்டன் ரோஸுங்க, ஆரஞ்சு கலர். ஏன்னா ஃபோனில் வந்து கலருக்கு பார்க்குறதுக்கு டிம்மாக தெரியுதுங்க, நேரில் பார்க்கையில கலர்லாம் அவ்வளோ அழகாக இருக்குது. இது yellow colour star rose, button yellow star ரோஸுங்க. நல்லா பார்க்க பாருங்கள், திக்காக எவ்வளோ அழகாக திக்காக இருக்குதுன்னு பாருங்கள். அவ்வளோ அழகாக இருக்குது, திக்காக லப்பர் மட்டும் இருக்குங்க அப்படியே பார்க்குறதுக்கு. Star rose, yellow star rose. இது பிங்க் கலர் பட்டன் ரோஸுங்க, அழகாக இருக்குது பார்க்குறதுக்கு. இது வந்து என்னோடய மணத்தக்காளி கீரை. இது வந்து போரா போரான்னு சொல்லி வாங்கி வச்சேன். ஆனால் ரெண்டு பூ பூத்துச்சு. பூத்ததுக்கப்புறம் அதுக்கப்புறம் இன்னும் பூக்கவே இல்லைங்க. இது வந்து வெல்வெட் ரோஸுங்க. இப்போ தான் ஆனால் 2-3 பூ பூத்துருக்கு. ஆனால் இப்போ ஒரு மொட்டு வந்துருக்குது. இதெல்லாம் சரி பண்ணணும்.
அதுக்கடுத்து இந்த கலர் ஐஸ்கிரீம் கலருங்க. இது அழகாக இருக்குது. இங்கே பாருங்கள், இது வந்து மொட்டா இருக்கையில் பாருங்கள் ஐஸ்கிரீம் கலர் தெரியுது. இங்கே பாருங்கள், கலர் அழகாக இருக்குது பாருங்கள், பிங்க் கலராக தெரியுது. மலர்ந்தாங்க, அதில் மலர்ந்ததுக்கப்புறம் அப்படி ஒயிட்டாக வந்துடுதுங்க. இது அழகாக இருக்குது பார்க்குறதுக்கு. இந்த பிங்க் கலர் இது பார்க்கையில் அவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இங்க பாருங்க, அவ்வளோ அழகாக இருக்குது. அதுக்கடுத்தது இந்த இது வந்து சாண்டல் கலர். இந்த பாருங்கள் பூ பாருங்கள், மொட்டு இப்போ தான் இருக்குது பாருங்கள். இதெல்லாம் நிறைய பூக்கள்லாம் பூத்து நிறைய பூவெல்லாம் நல்லா ஹெச்டி வெரைட்டிங்க அவ்வளவுமே. இது நல்லா அழகாக பெருசாக இருக்கும். இது வந்து ரெட் கலருங்க. ரெட் கலர் அவலாஞ்சி. அந்த மொட்டை வந்து அப்படியே புழுவெல்லாம் கடிச்சு வச்சுருக்குது, ரெட் கலரு. அதுக்கடுத்து இந்த இது வந்து ஒயிட் கலர் அவலாஞ்சி. பாருங்க, நல்லா பூக்கள்லாம் நல்லா இதில் பூக்கிற பூவெல்லாம் ஒவ்வொரு பூவும் ஒவ்வொரு கை அகலம் நம்ம உள்ளங்கை அகலம் இருக்குது. நல்லா பெருசு பெருசாக இருக்குது. ஏற்கனவே மொதல் போட்ட வீடியோவில் இந்த பூவெல்லாம் நான் உங்களுக்கு காமிச்சிருப்பேங்க. இது வந்து இது காப்பர் ஆஸ்டின்ங்க. இதுலேயும் நல்லா 3-4 பூ பூத்துச்சு. இப்போ பூக்கிறதுக்கு பாருங்கள் துளிர் அடிச்சிருக்குது பாருங்கள், காப்பர் ஆஸ்டின். இது வந்து 7 டேஸ்ங்க. 7 டேஸ் வாங்கினதுலேருந்தே இப்படி தான் இருக்குது. நானும் எவ்வளவோ மருந்து கொடுத்து பார்க்குறேன், என்னென்னமோ வேலை பார்க்குறேன். ஆனால் இது வந்து இப்படியே தான் இருக்குது. வாங்கி எப்படி வச்சோமோ அப்படி தான் இருக்குது 7 டேஸு. இந்த செடி வந்து என்ன பேர் தெரியலை எனக்கு சரியாக. நான் வாங்கினேன், கலர் பேர் மறந்துட்டேன். அந்த பாருங்கள் மொட்டு இது பூ மலர்ந்தாதே இது என்னதுன்னு தெரியும். அதுக்கடுத்து இது பன்னீர் ரோஸுங்க. இப்போ இதுவும் பார்த்தா புதுசாக வாங்கி வச்சுருக்கேன். துளிர் அடிச்சிருக்குது. இது வந்து எல்லோ கலரு. இது வந்து எல்லோ கலர் ஆனி ட்ரிப்னு சொன்னாங்க. நான் அது பூ எப்படி பூக்குதுன்னு தெரியலை, பார்க்கணும். இனிமேல் பூ பூத்தாத்தையும், இதுவும் ஆன்லைனில் தான் வாங்கினேன். இனிமேல் பூத்தாத்தேங்க சொல்லணும், வாங்க பார்க்கணும். இது பிங்க் கலர் ஐஸ்கிரீம் ரோஸுன்னு சொன்னாங்க. இதுவும் நான் ஒன்று ஒன்று ஆன்லைனில் தான் வாங்கி வாங்கி வச்சுருக்கேன். இதெல்லாம் பார்த்தா துளிர் அடித்து வருது. இதெல்லாம் எப்போ பூ பூக்குதுன்னு தெரியலை. பூத்ததுக்கப்புறம் நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இங்கே பாருங்கள், இங்கே பாருங்கள், இந்த செடியை பார்த்தீங்களா? இது வந்து பேபி பிங்க்கு கலருங்க. அவலாஞ்சி, பிங்க் அவலாஞ்சி. நான் கலர் பேபி பிங்க்கு அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்குதுங்க செடி. பாருங்க எவ்வளோ நல்லா புஷியாக நல்லா நல்லா பாருங்கள் எவ்வளோ இதாக இருக்குது பாருங்கள் அந்த செடியை. அவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள்.
இது என்னோடய ரோஜா மல்லி. என்னுடைய ரோஜா எனக்கும் ரோஜா மல்லிக்கும் என்ன சம்மந்தமேன்னு தெரியலைங்க. நானும் எத்தனையோ 3 செடி வாங்கி வச்சுட்டேங்க. இதோட 3வது செடி. ஆனால் எனக்கு கை கொடுக்கவே மாட்டேங்குது. வாங்கி வைக்கிற செடியெல்லாம் காஞ்சு காஞ்சு போகுதுங்க. இதையாவது நான் எப்படியாவது காப்பாற்றி கொண்டுட்டு வரணும். பாருங்கள், இதுக்குள்ளே இருக்கிறது நான் ராமேஸ்வரம் மல்லின்னு கேட்டேன். ஆனால் எனக்கு வந்தது குண்டு மல்லி. அதுவும் பரவாயில்ல. இது இப்போ தான் துளிர் அடித்து வருது. இந்தாருங்க பாருங்கள், துளிர் அடித்து வருது. இதுக்குள்ளேயே ஒரு மணத்தக்காளி கீரை செடியும் இருக்குது. அதுக்கடுத்து லெமன் எல்லோ. இந்த பூவை பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குது பார்த்தீங்களா? இதில் ஆனால் நிறைய பூ பூத்துருக்குங்க. அழகாக இருக்குது. இந்த பூவை பார்க்கையில அவ்வளோ அழகாக இருக்கும் பாருங்கள். அப்படியே மொதல் மலரையில் பார்த்தா நல்ல எல்லோவாக இருக்கும். அப்புறம் 2-3 நாள் ஆனோடனே கொஞ்சம் லைட்டாக சேடாக மாறும். அது நல்லா 5-6 நாள் ஆன உடனே, ஒரு வாரம் ஆன உடனே அது ஃபுல்லாக எல்லோவாக வந்துடுதுங்க. ஆனால் அழகாக இருக்குது பார்க்குறதுக்கு. பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குது பார்த்தீங்களா பூவு. அதுக்கு அடுத்தது பாருங்க, காஷ்மீரி ரோஸு. இது இது ஃபுல்லாக பூ இல்லாத நேரமே இல்லைங்க இந்த காஷ்மீரி ரோஸில். இங்கே பாருங்கள், எவ்வளவு ரோஸு. ஆனால் பூவு இல்லாத நேரமே இல்லைங்க. கொத்து கொத்தாக பூ பூக்குங்க காஷ்மீரி ரோஸில். பாருங்கள், ஃபுல்லாக செடி ஃபுல்லாக பூக்கள் தாங்க. இங்கே பாருங்கள், செடி ஃபுல்லாக பூக்கள் தாங்க. நம்ம மொதல் ரோஜா செடியை ஈஸியாக வளர்க்கணும், ஈஸி மெயின்டெனன்ஸ்னால் அந்த காஷ்மீரி ரோஸ் வாங்கி வைக்கலாங்க. அவ்வளவு இதாக இருக்குது, கொத்து கொத்தாக இருக்குது பாருங்கள். அதுக்கடுத்து இது என்னுடைய போனிகா ரோஸு. இங்கே பாருங்கள், பூக்களை பாருங்கள். இது என்னோடய போனிகா ரோஸு. இங்கே பாருங்கள், இதில் பாருங்கள், அப்படி பாருங்களேன், எவ்வளோ மொட்டுக்கள் பாருங்கள். அழகாக இருக்குது பாருங்கள். ஒரு கொத்தில் எத்தனை மொட்டுகள் இருக்குன்னு பாருங்கள். இங்கே பாருங்கள், இதுலேயும் பாருங்கள், இதில் இந்த கொத்துலேயும் பாருங்கள், எவ்வளோ மொட்டுக்கள் இருக்குதுன்னு பாருங்கள். அதுக்கடுத்து மூக்குத்தி ஒயிட்டுங்க. கிரிகிரியில் லைட்டாக மூக்குத்தி ஒயிட்டுன்னு பேர் வச்சாலும் வச்சாங்க கரெக்டாக அந்த பாருங்க, எவ்வளோ சின்னதாக இருக்குது, அவ்வளோ அழகா சின்னதாக மூக்குத்தி ஒயிட்டு இது பேர். இது நித்தியமல்லி. நித்தியமல்லி நிறைய இருந்துச்சு, கட் பண்ணி விட்டுட்டு இப்போ தான் சும்மா சின்ன கொடியாக வச்சு இருக்கேன். இதுக்கு அடுத்து பாருங்கள், இது வந்து இது ரெட் கலர் ஆர்கிட் ரோஸுங்க. இது நிறைய கொத்து கொத்தாக பூத்துச்சு. இப்போ மழைக்கு எல்லாம் குச்சி துணு அந்த இதெல்லாம் அப்படி இலையெல்லாம் கொட்டிருச்சுங்க. இப்போ தான் கட் பண்ணி எல்லாத்துக்கும் சேஃப் வச்சு இது பண்ணியிருக்கேன், ப்ரூன் பண்ணியிருக்கிறேன். அதுக்கடுத்து இது என்னோடய பன்னீர் ரோஸு. இது வாங்கி ஒரு வருஷம் ஆச்சு, இன்னும் எனக்கு பூ பூக்கவே இல்லை. இது எப்போ பூக்கும்னு எதிர்பார்த்துக்கிட்டே இருக்கிறேன். அதுக்கடுத்தது இது சில்வர் லைன். இதுலேயும் நிறைய கொத்து பூக்கள் வந்து நம்ம கொத்து கொத்தாக பூக்கணுன்னாக்கா இந்த மாதிரி செடிகள்லாம் வாங்கி வைக்கலாங்க. ஆனால் எந்த நேரமும் பூ பூத்துக்கிட்டே இருக்கும். இங்கே பாருங்கள், இப்போ நல்லா அழகாக இருக்குது சில்வர் லைனு.
இது வந்து என்னோடய சென்டிமெண்டல் ரோஸு. இது பூ கையில் அவ்வளோ அழகாக இருக்குங்க. டபுள் கலராக பிங்க் கலரும் ஒயிட் கலரும் அழகாக இருக்குது பார்க்குறதுக்கு. பூத்துருக்கையில் பார்த்தா அவ்வளோ அழகாக இருக்குதுங்க. பூவும் பூ நல்லா மலர்ந்துருக்குது. மொட்டுக்களும் இருக்குங்க நிறையா. இது என்ன
இது வரைக்கும் நான் மொத்தம் 30 ரோஜாக்கா செடி கலர் கலராக நான் 30 செடிகளை நான் உங்களுக்கு காமிச்சிருக்கேன். இந்த வீடியோ ரொம்ப லென்த்தாக போய்கிட்டு இருக்கிறதுனால மிச்சம் இருக்கிறத என்னென்ன கலர் என்னென்ன செடிகள்ங்கிறதெல்லாம் நான் உங்களுக்கு அடுத்த வீடியோவில் காமிக்கிறேன். என்னுடைய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் தட்டி விடுங்க. அப்போத்தேங்க நான் போடுற ஒவ்வொரு பதிவுகளும் உங்களுக்கு உடனேக்கு உடனே வந்து சேரும். இதை எல்லாரும் என்னுடைய செடிகள் என்னுடைய இதெல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்கான்னு பாருங்கள், பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். Happy gardening.